முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது, நாட்டுக்கு எதிரான முடிவுகளை ஒருபோதும் எடுக்கவில்லை, முன்னாள் ஜனாதிபதி ரணில் பிரித்தானிய உயர்ஸ்தானிகரிடம் நேரில் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகின்றது. இலங்கை பாதுகாப்பு படைகளின் முன்னாள் தளபதிகள் மூவருக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள தடைகள் மற்றும் செப்டம்பரில் இடம்பெறவுள்ள ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் மீளாய்வு கூட்டத்தொடரின் போது இலங்கைக்கு எதிராக கொண்டுவரப்பட்டுள்ள புதிய தீர்மானங்கள் குறித்து பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்று பேட்ரிக்கை சந்தித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்துரையாடியிருக்கிறார். இந்த சந்திப்பு தொடர்பிலான தகவல்களை வெளிப்படுத்தாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்ட நிலையில் இலங்கைக்கு எதிரான சர்வதேச மனித உரிமைகள் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விவகாரங்கள் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கும் நிலையில் அது தொடர்பான விடயங்களும் இப்போது வெளியில் வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக. எனவே அது குறித்து ஆராய்வதற்கு இந்த சுயாதீனமான ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபிக்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. செப்டம்பர் மாதத்தில் ஜெனீவாவில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை தவிர்க்கும் வகையில் வெளிவிவகார அமைச்சு ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்பதாகவும் அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் கிழக்கு மாகாண தளபதியான கருணா அம்மான் ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா தடை வைத்திருக்கிறது. இது தடை குறித்து அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளியிட்டதோடு எதிர்க்கட்சிகளும் விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றன. இவ்வாறான நிலையில்தான் ரணில் விக்ரமசிங்க பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்று பேட்ரிக்கை சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார். போர் குற்றச்சாட்டு இருப்பின் அவற்றை விசாரிக்குமாறும் அவ்வாறான விசாரணைகளை முன்னெடுக்கும் பட்சத்தில் தான் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவதாகவும் ஜெனரல் சவேந்திர சில்வா உறுதியளித்திருந்தார் என ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டதோடு பிரித்தானியா விதித்துள்ள தடை குறித்து தனது நிலைப்பாட்டை பிரித்தானிய விவசாயிகளிடம் தெளிவுபடுத்தியிருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த நிலைப்பாட்டை நாட்டுக்கும் உலகுக்கும் சத்தம் போட்டு கூறாவிட்டாலும் இராணுவத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் ஒருபோதும் இடமளிக்கவில்லை. விடுதலை புலிகளின் ஆதரவாளர் என என்னை பலரும் தென்னிலங்கையில் விமர்சிக்கிறார்கள். இருப்பினும் வரலாற்றில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாட்டுக்கு எதிரான தீர்மானத்தை நான் எடுக்கவில்லை என்று பிரித்தானிய விவசாயிகளோடு சந்திப்பின் போது அவர்கள் கூறியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.